Hi friends, welcome to my channel. இன்றைக்கி பால்வாடி சத்துமாவு வச்சு ஒரு healthy evening snacks பார்ப்போம். இந்த ஸ்நாக்ஸ் அவங்க குழந்தைக்கு செஞ்சு கொடுக்கும்போது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கு நான் ஒன்றரை கப்பு சத்துமாவு எடுத்திருக்கேன். அதை சலிச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா குழந்தைக்கு கொடுக்குறனால சலிச்சு எடுக்கிறது மஸ்ட்டு. ஏன்னா அதில் திப்பி திப்பியாக நிறையா இருக்கும். அந்த சலிச்ச மாவு ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. ஒரு ரெண்டு மூணு சில்லு தேங்காவை எவ்வளோ பொடியாக நறுக்க முடியுமோ அந்த பொடியாக நறுக்கி இந்த மாவோடு சேர்த்துக்கலாம். அதோடு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். அதில் ஒரு டீஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். ஏன்னா குழந்தைக்கு கொடுக்குறனால நெய் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு பிடிச்சா இந்த அளவுக்கு வரணும்னா அந்த கன்சிஸ்டன்சிக்கு நீங்கள் வந்து தேவையான தண்ணி ஊற்றி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம கொழுக்கட்டையாக நம்ம வந்து செஞ்சுக்கலாம். உங்கள்கிட்ட கொழுக்கட்டை அச்சு இருந்தால் நீங்கள் அதை செஞ்சுக்கோங்க. நான் கைப்பிடி கொழுக்கட்டையாக செஞ்சுருக்கேன். உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்புக்கு பண்ணிக்கோங்க. இதை வந்து ஒரு இட்லி தட்டுக்கு மாற்றிட்டு இப்போ வந்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இது ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் ஆகும் இது செய்கிறதுக்கே. மொத்தமாக நல்லா வெந்துருச்சு பாருங்கள். வெந்த உடனே உங்கள் குழந்தைக்கு கொடுக்க. இந்த மாதிரி சிம்பிள் குக்கிங் வீடியோ வேணும்னா மறக்காமல் என்னோடய சேனலை subscribe பண்ணி வச்சுக்கோங்க. Thank you all.